இன்னும் பயத்திலேயே இருக்கிறார்கள். அவ்வளவு வேதனையான ஒரு சம்பவம், நடக்கக்கூடாத ஒரு சம்பவம் நடந்திருக்கிறது. உயிரிழப்பை சந்தித்த அத்தனை குடும்பங்களுக்கும் எங்கள் நெஞ்சார்ந்த ஆறுதலை தெரிவித்துக் கொள்கின்றோம். சிகிச்சையில் இருப்பவர்கள் விரைவிலே குணமாகி வீட்டுக்கு செல்ல வேண்டும் என்று இறைவனை பிரார்த்திக்கின்றோம். ஐசியூலே இங்கு அரசு மருத்துவமனையிலே பதினோரு பேரும் இன்னும் ஐம்பது பேத்துக்கு மேலே மற்ற வார்டுகளிலும் சிகிச்சை பெற்று வருகிறார்கள். இந்த கூட்ட நெரிசல் நிகழ்வென்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டாம் ஆண்டு கும்பகோணம் மகாமக நிகழ்ச்சியின் போது நடந்த அந்த உயிரிழப்புகளுக்கு பிறகு ஒரு மிகப்பெரிய தாங்க முடியாத உயிரிழப்பாக இது நடந்திருக்கிறது. இதில் பார்க்க வேண்டியது என்னவென்று சொன்னால், தமிழக வெற்றிக் கழகத்தினுடைய பிரச்சார கூட்டத்திலே கரூரிலே மட்டும் இந்த நிகழ்ச்சி நடைபெறவில்லை. முதல் மாநாடு நடந்த வி சாலையிலும் ஐம்பது பேத்துக்கு மேலே மயக்கம் போட்டார்கள், அங்கும் உயிரிழப்பு உண்டு. மதுரையிலே நடந்த நிகழ்ச்சியிலும் நிறைய பேர் மயக்கம் போட்டு விழுந்தார்கள். ஏன் நேற்று காலையிலே நாமக்கல்லிலே நடந்த அந்த பிரச்சார கூட்டத்திலே கூட பதினாலு பேர் மயக்கம் போட்டு விழுந்திருக்கிறார்கள். அவர்களை மருத்துவ மருத்துவமனைக்கு அனுப்பியிருக்கிறார்கள். அதை தொடர்ந்துதான் இது நடக்கிறது. நடப்பதற்கான முக்கிய காரணம், வெகு நேரத்திற்கு முன்பே அவர்கள் வந்து நிற்கிறார்கள், நிற்க வைக்கப்படுகிறார்கள். சாப்பாடு இல்லை, குடிக்க தண்ணீர் இல்லை, தொடர்ந்து பல மணி நேரங்கள். நேற்று காலையிலே நாமக்கல்லிலே எட்டே முக்கால் என்று சொன்னார்கள். அங்கு வந்து சேரும் போதே இரண்டரை மணி. இரண்டரை மணிக்கு வந்தால் காலை எட்டரை மணி என்று சொன்னால் ஆறு மணிக்கே வந்து விடுகிறார்கள். அப்ப காலையிலும் சாப்பிடவில்லை, மதியமும் சாப்பாடு இல்லை, குடிக்க தண்ணீர் கூட கிடையாது. மயக்கம் போடுவது இயல்புதான். இப்போதான் சொல்லுகிறார்கள், நாமக்கல்லிலே மயக்கம் போட்டவர்களிலே ஒருவர் இறந்து விட்டார் என்று. கரூரிலே மட்டுமல்ல, மற்ற இடங்களிலும் நடக்கிறது என்பதைத்தான் நான் இங்கே சுட்டிக்காட்டுகிறேன். ஆனால் முக்கிய காரணம் என்பது கூட்டத்திலே விஜய் அவர்கள் பேசுகின்ற நேரத்தை தாமதப்படுத்துவது. இப்ப நாமக்கல்லிலே நேற்று காலையிலே எட்டரை மணி என்று அறிவித்துவிட்டு அவர் சென்னையிலேயே இல்லத்திலிருந்து எட்டரைக்கு தான் கிளம்புகிறார். எதற்காக அவ்வளவு முன்னாடி சொல்ல வேண்டும்? அதற்கு பிறகு பல மணி நேரங்கள் தாமதமாக வந்த பின்னால் திருச்சி விமான நிலையத்திலே இறங்கி தொட்டியத்திலிருந்து இருபத்தைந்து கிலோமீட்டர் ஊர்வலம். இதுதான் தாமதத்துக்கான காரணம். இந்த தாமதம் மிக முக்கிய காரணம். ஏன்னா இவ்வளவு கூட்டங்கள் இதுவரை அரசியல் கூட்டங்களுக்கு கூடாமல் இல்லை. பல தலைவர்களுக்கு இதைவிட அதிகமான கூட்டம் கூடியிருக்கிறது. இன்னொன்று, அந்த கூட்டத்தினுடைய அந்த எமோஷன். அப்ப நேற்று நடந்த நிகழ்வுகளை பார்க்கும் பொழுது கண்டிப்பாக அவர்கள் இன்னும் ரசிகர்களாகவே இருக்கிறார்கள், அரசியல் வயப்படுத்தவில்லை என்பதைத்தான் புரிந்து கொள்கிறோம். வருவதிலே தவறு கிடையாது, பிரச்சார கூட்டத்திலே தவறு கிடையாது. ஆனால் இவ்வளவு தாமதமாகும் பொழுது தண்ணீர் கொடுக்க வேண்டும், இன்னும் தொடர்ந்து அவர் அரசியல் கூட்டங்களை நடத்தத்தான் போகிறார். அப்படி இருக்கும் பொழுது விஜய் அவர்களும் தமிழக வெற்றி கழகத்தினுடைய முன்னணி நிர்வாகிகளும் கூட்டத்திற்கு வருபவர்களுக்கு தேவையான விஷயங்களை, குறிப்பாக தண்ணீர் கொடுப்பதற்கு ஏற்பாடு செய்ய வேண்டும். அதே போல சரியான நேரத்திற்கு வர வேண்டும். திருச்சியில் எடுத்துக்கொண்டால் அதுதான். நான் கூட இடையிலே காவல்துறை அதிகாரிகளிடத்திலே கேட்டேன். திருச்சி கூட்டம் முடிந்தவுடனேயே கேட்டேன். கூட்டம் ஒரு பக்கம் கூடியிருக்கிறார்கள், பிறகு விமான நிலையத்திலிருந்து கூட வருகிற கூட்டம் வந்து கொண்டே இருக்கிறது. இங்க ஜாமா கூட்டம் நிக்கிறாங்க. அப்ப வந்து மறுபடியும் ஒரு பெருங்கூட்டம் உள்ள நுழையுது வண்டியோட சேர்த்து. அப்பதான் அந்த நெருக்கம் அதிகமாகுது. நீங்க ஏன் அதை வந்து வழிநடுக பாக்கிறவங்க பார்க்கட்டும், அந்த வழிநடுக நடக்கிற மூமெண்ட் வண்டிக்கு முன்னாடி நடந்து வந்துட்டே இருக்காங்க, வண்டி அது மாதிரி ஸ்லோவா தான் வருது. நடந்த விஷயங்களுக்கு நமக்கு வருத்தம் இருந்தாலும் வேதனை இருந்தாலும் இனி இது போன்ற ஒன்று நடந்துவிடக் கூடாது. அதற்கான அந்த ஆலோசனைகளை சொல்ல வேண்டியது நம்முடைய கட்டாயம். ஆனால் இனி நடக்கின்ற நிகழ்வுகள் நேரடியாக கூட்டத்திற்கு வந்து கூட்டத்தோடு பேசினால் எந்த பிரச்சனையும் கிடையாது. ஆனால் பெரிதாக ஒரு தாக்கத்தை காட்ட வேண்டும் என்பதற்காக வாகனத்தோடே கூட்டத்தை அழைத்து வந்து இந்த கூட்டத்திலே உள்ளே விடுவதுதான் பிரச்சனை. அப்ப இனி வருகிற காலத்திலே எந்த ஊரிலே பிரச்சாரம் என்று சொன்னாலும் ஒரு இடத்தை முடிவு செய்து அந்த இடத்திலே கூட்டத்தை நிற்க வைத்து நேரடியாக வந்து பிரச்சாரம் செய்தால் பிரச்சனை. எல்லோரும் அப்படித்தான் செய்கிறார்கள். இன்றைக்கு தமிழகத்தினுடைய பிரதான எதிர்க்கட்சி தலைவர் பிரச்சாரம் செய்கிறார். இதை விட அதிகமான கூட்டம் இருக்கிறது.
அதே இடம், அதே இடம், அதே இடத்துல.
அதே இடம் தான், அதே இடம் எல்லா ஊர்லயும் பண்றாங்க, எல்லா தொகுதியிலையும் பண்றாங்க. காரணம் என்ன? நேரடியா வண்டியில வர்றாங்க, நேரடியா அந்த இடத்துல பிரச்சாரம் பண்றாங்க. கூட்டத்தை புதுசா கொண்டு வந்து விடல. அதனால கண்டிப்பாக இப்படிப்பட்ட விஷயங்களுக்கு முக்கியத்துவம் தர வேண்டும். அரசும் அதை கவனிக்க வேண்டும். தமிழ்நாட்டு முதலமைச்சர் அவர்களுக்கு இந்த நேரத்திலே நன்றியும் தெரிவித்துக் கொள்கிறோம். துரிதமாக, உடனடியாக, வேக வேகமாக அனைத்து நடவடிக்கைகளும் எடுக்கப்பட்டிருக்கிறது. இரவோடு இரவாக வந்து இங்கு என்ன நடக்கிறது என்பதை பார்த்து சென்றிருக்கிறார்.
இழப்பீடு அறிவிப்பாக இருந்தாலும், அல்லது ஆணையத்தை நியமிப்பதாக இருந்தாலும், அல்லது சிகிச்சையை முடுக்கி விடுவதாக இருந்தாலும், காவல்துறையை முடுக்கி விடுவதாக இருந்தாலும் முதலமைச்சர் இரவோடு இரவாக அந்த பணிகளை செய்திருக்கிறார். அந்த வகையிலே இந்த நேரத்திலே நன்றியை அவருக்கு தெரிவித்துக் கொள்கிறோம்.
துணை முதல்வர்.
அதே போல இன்றைக்கு காலையிலே வந்து பார்த்து சென்றிருக்கிற துணை முதலமைச்சருக்கும், இங்கே இந்த மாவட்டத்தினுடைய முன்னாள் அமைச்சர் இன்றைக்கு பொறுப்பாக இருக்கிற செந்தில் பாலாஜி அவர்களுக்கும் மற்ற அமைச்சர்களுக்கும் இந்த நேரத்திலே நாங்கள் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
கரூர் டாக்டர்ஸ் இரநூறு பேர்.
அதே போல இந்த மருத்துவமனையில் இருக்கிற மருத்துவர்கள், செவிலியர்கள், அதே போல பக்கத்து ஊரிலிருந்து வந்திருக்கிற மருத்துவர்கள் யாருமே இன்னும் தூங்கவில்லை. எல்லாமே தூங்காமல் வேலை பார்த்துக் கொண்டிருக்கிறார்கள் உங்களைப் போலவே. அந்த அளவுக்கு இன்றைக்கு எல்லோரும் சேர்ந்து உயிரிழப்புகளை குறைத்திருக்கிறார்கள், தவிர்த்திருக்கிறார்கள். அவர்களுக்கு நெஞ்சார்ந்த நன்றியை இந்த நேரத்திலே நாங்கள் தெரிவித்துக் கொள்ளுகின்றோம். மீண்டும் உயிரிழந்த அத்தனை குடும்பங்களுக்கும் எங்களுடைய ஆறுதலை தெரிவித்துக் கொள்கிறோம். உயிரிழந்த அத்தனை உயிர்களுக்கும் இந்த நேரத்திலே எங்கள் அஞ்சலியை தெரிவிக்கிறோம். சிகிச்சையிலே இருப்பவர்கள் விரைவில் குணமடைய வேண்டும் என்று ஆண்டவனை பிரார்த்திக்கின்றோம்.
சார், ஏற்கனவே இது முதல் கூட்டம் இல்லை. ஏற்கனவே நாகை, தஞ்சாவூர் எல்லாத்தையும் நடத்தியிருக்காரு. அங்கெல்லாம் இது போன்ற அசம்பாவிதம் நடக்கல. இந்த இடம் தான் காரணங்கிறாங்க.
இல்ல, அதான் நான் சொன்னேன், இந்த மயக்கம் போடுறதுங்கிறது எல்லா கூட்டத்திலுமே நடக்குது. காரணம் என்னன்னா வெயில் தாமதமாகுது, அது ஒரு காரணமா இருக்கு. அதை தவிர்க்கிறதுக்கு அந்த வழியை தண்ணி கிடைக்கணும் குடிக்கிறதுக்கு. அதே போல இது மாதிரி கூட்டமெல்லாம் இது வந்து ஒரு மாநாடு அல்ல, சேர்ல உட்கார வச்சு நடத்துற மாநாடு அல்ல. இது வந்து இது மாதிரி கூட்டங்களுக்கு ஒரு ரெண்டு மூணு மணி நேரத்துக்கு மேல அந்த இடத்துல கூட்டம் இருக்கக்கூடாது. ரெண்டு மணி நேரம் தான் அதிகபட்சம். ஆனா அவர் பேசுறது பத்து நிமிஷம் தான், பேசுறது பத்தே நிமிஷம் தான். ஆனா ஏழு மணி நேரம் எட்டு மணி நேரம் மக்கள் காக்க வைக்கப்படுகிறார்கள். அப்புறம் அந்த கூட்டம் கலைஞ்சு அவங்க போறதுக்கு இன்னும் ரெண்டு மணி நேரம் ஆகும்.
அந்த இடம் சரியானது நடந்த இடம்.
அதாவது இடம் பாருங்க, அதாவது இடம் வந்து இவங்க கேட்ட இடமெல்லாம் பாக்கிறப்ப அந்த இடம் வந்து மோசமான இடமெல்லாம் அல்ல.
பழைய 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 சிஎம் அங்கே தான் இருக்கார்.
இப்ப என்ன ஆகுது அப்படின்னா, அரசு நிர்வாகத்திற்கு நாங்கள் கேட்டுக்கொள்வதெல்லாம் ஊருக்கு ஒதுக்குப்புறமாக ஒரு பெரிய திடல், பெரிய ஒரு காலியா இருக்கிற லேண்டை ஒதுக்குங்க, கூட்டம் அங்க கேதர் ஆகட்டும், வந்து அங்க பிரச்சாரம் பண்ணட்டும். கருத்துக்கள் தான் முக்கியம், வர்றோம் போறோங்கிறது முக்கியம் அல்ல, கருத்துக்கள் தான் முக்கியம். ஆனா இது வந்து என்னை பொறுத்தவரை அந்த வீடியோவை நான் பார்த்தேன். வீடியோவை பார்க்கும் பொழுது கூட இருந்த அந்த நிர்வாகிகளுக்கு இது நடந்து விட்டது என்று எனக்கு தெரி அவர்களுக்கு தெரிகிறது என்று நான் புரிந்து கொள்கிறேன். விஜய் மேல பேசிட்டு இருக்கும் போது நிர்வாகிகள் மேலே வந்து வந்து அவங்க சந்தேகமாக பார்க்கின்ற விஷயத்தை நாம் வீடியோவிலே பார்க்கின்றோம். அதற்கு பிறகும் விஜய் பேசிக்கொண்டே இருக்கிறார்.
தொடரலாமா தொடரலாமா என்று கேட்டு பேசிக்கொண்டே இருக்கிறார். ஆம்புலன்ஸ் வந்தது இந்த கூட்டத்திலே மிதிப்பட்டவர்கள், அடிபட்டவர்கள், இவர்களை காப்பாற்றுவதற்காக. ஆனால் அவர்கள் ஏதோ ஆம்புலன்ஸ் வருகிறது என்று வழிவிடுங்கள் வழிவிடுங்கள் என்று சொல்லுகிறார்கள். அப்போது பார்க்கிறேன், நிர்வாகிகள் ஒவ்வொருவராக மேலே வந்து வந்து பார்க்கிறார்கள். அவர்கள் முகத்திலே ஒரு பீதி தெரிகிறது. இருந்தாலும் அவர்கள் விஜயிடத்திலே சொல்லவில்லை, அவர் பேசிக்கொண்டே இருக்கிறார். ஆனால் இதுவெல்லாம் நடந்த நிகழ்வுகள். இனி அது நடக்கக்கூடாது என்பதற்காகத்தான் இந்த நேரத்திலே நாம் யாரையும் குற்றம் சொல்லுவதற்காக இல்லை, குறிப்பிட்டு சொல்ல வேண்டிய அந்த அவசியம் இருக்கிறது. ஆலோசனைகளை சொல்ல வேண்டியது நம்முடைய கடமை. எவ்வளவு கொடுத்தாலும் போன உயிர் திரும்பி வராதில்லை. நீங்க அந்த குடும்பத்தை கேட்டு பாருங்க, எவ்வளவு பணம் கொடுத்தாலும் கோடி கோடியா கொடுத்தாலும் அந்த உயிர் திரும்பி வருமா? அந்த குடும்பத்தை கடைசி வரைக்கும் காப்பாத்துற அது போயிடுச்சு. குழந்தைகள் எவ்வளவு பேர். ஆனா அந்த வேதனை என்பது பணத்தினால சரி செய்ய முடியாது.
மேலும் இதுபோன்ற செய்திகளுக்கு K M D K live சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.